ஒரு குரு எப்படி தெரியுமாங்க இருக்கணும்? குருன்றவங்க வந்து எல்லாரையும் வழி நடத்தக்கூடியவங்க தான் குரு. அப்போது அந்த குரு எப்படி ஒரு ஒரு கட்டுக்குள்ளே அடங்காதவர் தான் குரு, சரிங்களா? கட்டுக்குள்ளே அடங்காதவர் தான் குரு. அந்த கட்டுக்குள்ளே அடங்காத ஒரு குருவுக்கு ஈகோ இருக்குமா? அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைப்பாரா அப்படின்னா நினைக்கக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய குருமார்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? எல்லாரையும் நான் சொல்ல வரல, சில குருமார்களை சொல்கிறேன். அடுத்தவங்க வளர்ச்சி அடையக்கூடாது, என்கிட்டயே எல்லாரும் இருக்கணும், நீ என்கிட்ட மட்டும்தான் வரணும், இன்னொருத்தர் உனக்கு பிடிச்சிருந்தா கூட அங்கே போகக்கூடாது, சரிங்களா? அங்கே நீ போகக்கூடாது, அப்படியே நீ போனால் அப்படியே போயிடு, திரும்பி என்கிட்ட வராத அப்படின்னு சொல்கிற குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்க குரு லிஸ்ட்டில் இருப்பாங்களா? குருவா? இதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது குருவுக்கு டெஃபினேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, குரு எல்லாத்தையும் கடந்தவர், எல்லாம் தெரிந்தவர், ஆம்னிசைன்ஸ், ஆம்னிபொட்டன்ட். இப்படி இருக்கக்கூடிய குரு என்னிடமே இரு, என்கிட்டே இரு, நான் தான் உனக்கு வித்தையை கற்றுக் கொடுப்பேன், நான் கற்றுக் கொடுக்குற வித்தையை நீ வெளியில் போய் சொல்லாத, நான் என்ன சொல்கிறேன்னோ அதை சொல்லாத, யார் பேச்சையும் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு சிஷ்யருங்களை, பல சிஷ்யருங்களை தன் கட்டுக்குள்ளே வச்சுருப்பார். இவர் குருவில் வரமாட்டார். என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு குரு அப்படின்னா எல்லாரையும் என் கட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. உனக்கு அனுபவம் கிடைக்க தான் இந்த பூலோகத்துக்கு நீ வந்திருக்க, பிறப்பின் ரகசியத்தை அறிந்து கொள்றதுக்கு தான் நீ இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கிற. அப்போ நீ என்ன பண்ணணும்? பலதரப்பட்ட மக்களை சந்திக்கணும், பல விஷயங்களை பேசணும், பல கான்வர்சேஷன் வச்சுக்கணும் பல பேரோட. அப்போ தான் நீ இந்த ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும்னு சொல்கிறவர் தான் குரு, சரிங்களா? ஏன்னா குருவுக்கு ஆயிரம் வேலை இருக்குது, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது. யாரையும் என்கிட்ட பிடிச்சி வச்சுக்கிட்டு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் இல்லை, நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா குரு சைலண்ட்டில் இருப்பார், யார்கிட்ட போய் மிங்கிள் ஆக மாட்டார். தானாக தேடி வர சிஷ்யங்க வருவாங்க, உட்காருவாங்க, சாப்பிட்டீங்களான்னுவாங்க, ஒரு டீ வாங்கி வந்து கொடுப்பாங்க. நான் இங்கே போனேன் ஐயா, இது நடந்தது ஐயான்னு அவங்களுடைய ஷேரிங்கே நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. குரு சைலண்ட்டாக கேட்பார். அதுக்கும் அர்த்தம் சொல்லக்கூடாது குரு, அதுக்கும் விளக்கம் சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு கனவு வந்தால் கூட குரு கிட்ட தான் ஷேர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த குரு ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவங்களால ஏற்றுக்க முடியாது. அப்போது ஒரு கனவு